ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number one four fourteen, shloka number five. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். சத்வம் ரஜஸ் தம இதி குணா பிரகிருதி சம்பவாஹ நிபத்னந்தி மகாபாகோ தேஹே தேஹினமவ்யயம். ஒரே ஒரு பதச்சேதம், தேகினமவ்யயம், தேகினம் ப்ளஸ் அவ்யயம், ரஜஸ்தம ரஜக ப்ளஸ் தமக. இப்போ அன்வயக்கிரம் பண்ணின சமஸ்கிருத பதங்களும் அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். மகாபாகோ பெரிய தோள்களை உடையவனே, பிரகிருதி மாயையில் இருந்து, சம்பவா தோன்றிய, சத்வம் மீனிங்கும் சத்வம், ரஜஸ் ரஜக ரஜஸ், அடுத்தது தமக தமஸ், இதி என்று, குணா குணங்கள், ஔயயம் அழிவற்ற, தேகினம் மனிதனை, தேகே உடம்பில், நிபத்னந்தி பிணைக்கின்றன. மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். பெரிய தோள்களை உடையவனே, மாயையில் இருந்து தோன்றிய சத்வம் ரஜஸ் தமஸ் என்று மூன்று குணங்கள் அழிவற்ற மனிதனை உடம்பில் பிணைக்கின்றன. சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.